இஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரும் மீதும் உண்டாவதாக எல்லா புகழும் இறைவன் உறவனுக்கு நம்ம தினமும் ஒரு விவாதத்தை பார்த்து வருகிறோம் அந்த வரிசையில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா யாரையாவது உங்களுக்கு நேர் வழியில செலுத்தணும்னு நீங்க ஆசைப்பட்டாலோ இல்லை நீங்களே நேர் வழியில இருக்கணும் நான் இந்த இந்த கெட்ட பழக்கத்தெல்லாம் விடணும் தீன்ல ரொம்ப சிறந்தவங்களா இருக்கணும் விவாதத்துல வந்து ரொம்ப உறுதியானவர்களாக இருக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டாலும் உலக விஷயத்திலையும் நம்ம நேர்வழி பெறுவதற்காகவும் குணத்திலையும் நம்ம நேர்வழி பெறுவதற்காகவும் தீன் விஷயத்திலையும் நம்ம நேர்வழி பெறுவதற்காகவும் நமக்காகவோ இல்ல மற்றவர்களுக்காகவோ நம்ம இதை ஓதுனா அவர்கள் நேர்வழி பெறுவாங்க இதை நீங்க ஓதி அல்லாஹூடத்துல வந்து துவா கொள்ளுங்க உங்க மேல நீங்க ஊதி கொள்ளுங்க அதே இல்லாம மற்றவங்களுக்கு நீங்க துவா கேட்டாலும் போதும் அப்படி இல்லாட்டினா நீங்க ஓதி தண்ணீரில் ஊதியும் கொடுக்கலாம் அதுவும் வந்து ரொம்ப ஸ்பெஷல் சும்மா ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சு அந்த தண்ணியில வந்து ஊதி கொடுக்கலாம் ஓதிவிட்டு அதே மாதிரி நீங்க வந்து பாட்டிலில் கூட ஓதி ஊதி வச்சுட்டு அதைவே நீங்க வந்து குடிக்க கொடுக்கலாம் அவர்களுக்கு அவர்கள் நிச்சயமாக எல்லா வித கெட்ட பழக்கங்களும் நீங்கி நேரான வழியிலையும் தீனில் சிறந்தவர்களாகவும் உலக விஷயத்திலையும் வந்து ஒழுக்கமானவர்களாகவும் வருவாங்க நேர்வழிக்காகவே பிரத்யேகமாக ஓதக்கூடிய வாஜிஃபா தான் இது மூணும் இதுல இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மூன்று வாஜிஃபா பாக்க போறோம் ஒரு சூறாவரும் அதே மாதிரி குர்ஆன்ல வரக்கூடிய இரண்டு வசனங்களை பார்க்க போறோம் அதை எப்படி ஓதணும்னு பாத்தீங்கன்னா சூறாவை மூன்று முறை ஓதணும் அந்த ரெண்டு வசனத்துல ஒரு வசனத்தை வந்து பதினேழு முறை ஓத வேண்டும் ஒரு வசனத்தை வந்து ஏழு முறை ஓதினால் போதும் இப்ப நம்ம அது என்னென்னு ஒண்ணுன்னா சொல்லி அதனுடைய அர்த்தம் சொல்லி நம்ம கையோடு அதை கொண்டு போலாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துல இந்த அமலை செஞ்சிடலாம் என்னோட சேர்ந்து நீங்களும் செய்யுங்க அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க முதல் ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா குரானில் வரக்கூடிய முப்பத்தி ஏழாவது சூரால வரக்கூடிய நூற்றி பதினெட்டாவது வசனமாக ஹதைனா ஹுமஸ் சிராத்தும் முஸ்தகீ அப்படின்னு சொல்லக்கூடிய அவ்விருவரையும் நேரான வழியில் நாம் செலுத்தினோம்னு சொல்லி அல்லாஹ் இறக்கியுள்ள ஒரு வசனத்தை நம்ம வந்து ஓதிக்கொள்ள வேண்டும் பதினேழு முறை இது வந்து அல்லாஹும் நேர்வழி கொடுத்ததை சொல்லி அதே மாதிரி நம்மளையும் அல்லாஹும் நேர்வழியில செலுத்துவான் அது இருந்தாலும் சரி நம்ம இருந்தாலும் சரி யாருக்காக ஓதினாலும் அவர்களை அல்லாஹும் நமக்கு நேர்வழியில செலுத்தி கொடுப்பான் முறை ஓதிக்குங்க அதுக்கப்புறம் நம்ம அந்த சூறாவை பார்க்கலாம் வாங்க ஓதிக்கலாம் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் சிராத்தல் முஸ்தகி முஸ்தகம் முஸ்தகீன் وَاهْدِنَا الصِّرَاطَ الْمُسْتَقِيمَ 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 الصِّرَاطَ الْمُسْتَقِيمَ இப்ப இதை ஓதுன கையோட அல்ஹம் அல்கம்சூராவை உதிக்கொள்ளுங்க எல்லாருக்குமே அல்கம்சூரா தெரியும் அந்த சூறாவே பாத்தீங்கன்னா நேர்வழிக்காகவே உண்டான ஒரு சூறான்னு சொல்லலாம் அல்லாஹூடத்துல நம்ம அதுல நேர்வழியை கூட உன்னுடைய கோபத்து ஆளானாங்களே அவங்களுடைய வழியை எங்களுக்கு சொல்லிட்டு நம்ம பர்டிகுலரா அந்த ஒரு துவாவை அந்த வச்சிருக்கான் குரானுடைய முதல் சூறாவாக இருக்கு இதை ஓதுபவர்களுக்கு அல்லாஹூ நேர்வழியை கொடுக்கிறான் எல்லா வித தீங்கிலிருந்தும் அவர்களை காப்பாத்துகிறான் துவாக்கள் அனைத்தையும் கபல் செய்கிறான் இப்ப இந்த சூறாவை கையோட மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச சூறாதா சின்ன சூறாதாஹி ரஹ்மான் ரஹீம் الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين بسم الله الرحمن الرحيم Alhamdulillahi Rabbil Alameen ar rahim Maliki Yawmiddin Iyaka Nahbadu Wa Iyaka Nasta'in Surat al Surat al Alayhim Alayhim Amin Kadisi yang munadara wadikun Bismillahirrahmanirrahim Alhamdulillahi Rabbil

பூரா பதினொன்னுல ஐம்பத்தி ஆறாவது வசனங்களாக வருது யார் வந்து வழி தவறி நடந்தாலும் அவர்களை நேர்வழிப்படுத்துவதற்காக இதை ஓதுவது ரொம்ப சிறந்தது இன்னி தவக்கல் தூ அழல்லாகி ரப்பி வரப்பிக்கும் மாமின் தாபத்தின் இல்லாகுவ இதனுடைய அர்த்தம் என்னன்னு ஃபர்ஸ்ட் பாத்திரலாம் நிச்சயமாக நான் என்னுடைய ரப்பும் உங்களுடைய ரபும் ஆகிய அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்துள்ளேன் எந்த உயிர் பிராணியும் அதனுடைய முன் நெற்றி முடியும் அவன் பிடித்தே அன்றி பூமியில் வாழ்வது இல்லை நிச்சயமாக என்னுடைய ரப்பு நேரான வழியில் இருக்கிறான் இதனுடைய அர்த்தமே என்னன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையுமே வந்து அல்லாஹுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு அவங்களுடைய முன் நெற்றி முடி அவனுடைய கையில தான் இருக்குது அவன் தான் வந்து எனக்கு உனக்கு எல்லாருக்குமே ரப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அவன்தான் நம்ம அனைவருக்குமே ரபு அவன் மீதுதான் நான் நம்பிக்கை வச்சிருக்கேன் அவன் நேரான வழியில இருக்கிறான் நேரான வழியில செலுத்துறான் அப்படின்னு நம்ம சொல்றோம் இதை இப்போது ஏழு முறை ஒதுக்கிக்கொள்ளுங்க இன்னி தவக்கல்து அலல்லாஹி ரப்பி வ வரப்பிக்கும் மாமிந்தாபத்தின் இல்லாஹுவ ஆஹிதுன் பினாசிய திஹா இன்ன ரப்பி அலாசிராத்தின் முஸ்தகீன் இன்னி தவக்கல்து அலல்லாஹி ரப்பி வரப்பிக்கும் மாமிதாபத்தின் إلا هو آخذ بناصيتها إن ربي على شراط مستقيم إني توكلت على الله ربي وربكم ما من دابة إلا هو آخذ بناصيتها إن ربي على شراط مستقيم إني توكلت على الله ربي وربكم ما من دابة إلا هو

அகமதுல்லா இதை நீங்க வளமையாக ஓதி தண்ணீரில் ஊதி கூட நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்கலாம் இல்ல உங்களுக்காகவாக இருந்தாலும் சரி இதை ஓதி ஊதி கொள்ளுங்க நீங்க இதுவா செய்துவாங்க நிச்சயமாக நேரான வழியில நம்ம இருக்கிறது அப்படிங்கறது கூட அல்லாஹுடைய ஒரு நிகிமத்து தான் அதுவும் அவன் நாடுவா தான் அல்லாஹ் கொடுப்பான் அவன் நாடாம நாம நல்லவர்களாக இருக்க முடியாது நாம விருப்பப்பட்டா மட்டும் நம்ம நன்மை செய்து விட முடியாது அதனால அல்லாஹின் மீது பொறுப்பு சாட்டி நீங்க அந்த காரியத்தை அவர் இடத்துல ஒப்படைங்க உங்களுக்கு நேரான வழியை காட்டுவான் அதற்கான முயற்சியும் நீங்க முடிஞ்ச அளவுக்கு நாம வந்து கெட்ட பழக்கத்தை விடணும் துவா செஞ்சா மட்டும் பத்தாது அதுக்காக நம்ம முயற்சி செய்யணும் முயற்சியே செய்யாம நான் வந்து அதை செஞ்சுக்கிட்டே இருப்பேன் ஆனா தானா திருந்தணும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நடக்கக்கூடிய காரியம் இல்லை அதனால அதற்கான முயற்சியும் நம்ம செய்யணும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் நம்ம தினமுமே இந்த மாதிரி ஒரு விவாதத்தை பார்த்து வரைக்கும் நான் கீழ பிளேலிஸ்ட் லிஸ்ட் குடுக்குறேன் அதை போய் செக் பண்ணி பாருங்க நிறைய வீடியோக்கள் இருக்கு அதுல உங்களுக்கு எதெல்லாம் வேணுமோ கடன் தீர்வதற்காக சொந்த வீடு வாங்குவதற்காக இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்காக போட்டிருக்கோம் அதையெல்லாம் நீங்க என்ன பண்ணுங்க எடுத்து ஓதிவாங்க தினமும் அசலாமு வலைக்கும் அரஹமத்துல்லா